சுமதி அவர் எவ்வளவுதான் நம்மளை டீஸ் பண்ணி பாடினாலும் அவர் எவ்வளவு அருமையா பாடினார் தெரியுமா அவன் பாடுனது ஒரு பாட்டு அதுக்கு நீ ஒரு ரசிக அவன் பாட்டு கேட்கணும்னு ஆசை இருந்தா அவன் பின்னாடியே தலையாட்டிட்டு போ ஏன் கூட வராத

வேல இந்த புல் புல் தாரா மீசக்காரரே சுமதியோட மாமாவா முகத்தை பார்த்தாலே வணக்கம் வந்தனம் நமஸ்தே நமஸ்கார் பியூட்டிஃபுல் காஷ்மீர் மாதிரி ஒரு மீசாவது சொல்லுங்களேன்டா ஓதான் தோம்பல்டா சரி சரி விட்டு சாரி சார் என்ன மேன் வெறும் தோம்பல் அது தமிழ் வார்த்தை சார் விட்டுருங்க சார் நீ தான் வேலைனா ஆமா சார் நான் கேட்கற கேள்வி டக் டக்குன்னு பொருள் சொல்லணும் டக் சார் உங்க அப்பா பேர் என்ன எஸ் சார் அது அவர் பேர் வேற சார் இனிஷியல் எஸ் மாதிரி எது முதுக அறிக்கிது சார் நீ தான் எங்க வீட்டு பண்ண கரெக்டா பண்ணியா எஸ் சார் சார் அது அவன் குரல் சார் என்னுடைய பதில் வந்து நோ சார் நாங்க பதில் சொல்றோம் சார் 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 இதுக்கு மேல அவங்க கிட்ட கேட்காதீங்க சார் மத்த ஊர்ல எல்லாம் நாங்க சொல்றோம் சார் நீங்க உட்காருங்க சார் டேய் கிட்ட வராத காரம் முடிச்சிடுவாரு சார் உங்களுக்கு காளி அண்ணன் தெரியுமா சார் யோ எனக்கு காளியே தெரியாது அவங்க அண்ணன் தெரியும் உனக்கு தெரியாது அவனுக்கு தெரியா எனக்கு தெரியாம தெரியாமட்டே சார் கோயம்புத்தூர்ல பெரிய மில்லோனர் காளி என்ன கவுண்டர் தெரியுமா சார் உங்களுக்கு தெரியுமே அவர் பையன் தான் இவரு காளி என்ன கவுண்டர் மகனாய் சார் இல்ல சார் மூணாவது பையன் சார் இப்படிதான் சார் பேர் சொல்றது கூட சார் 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 இல்ல அவனுக்கு இசைன்னா ரொம்ப பைத்தியம் சார் கோயம்புத்தூர்ல இருந்து இளையராஜா மாதிரி ஆகணுங்கிறதுக்காக பெட்டி சும்மாவா வந்தா அவங்க அப்பாவோட சண்டை போட்டு மூஞ்சிலே முழுக்க மாட்டான் சொல்லிட்டு தானே வந்திருக்கான் ஏன் அவர் மூஞ்சி சரியில்லை சார் இவன் அப்பாங்கிற இத பாரு தலை மேல ஆசை வந்துட்டா கொலை கூட பண்ணலாமா அத அதை சொல்லவில்ல சொத்து சுகம் சொந்தோ பந்தம் எல்லாத்தையும் திறந்துருவான்னு சொல்லுவாங்க இவங்க கூட கதவை திறந்துட்டு தான் சார் வந்தா நீ ரொம்ப வேடிக்கா பேசுற மிஸ்டர் வேலன் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீ என்ன சரியா தெரிஞ்சுக்கல தெரிஞ்சுக்கிட்டா போச்சு தெரிஞ்சுக்கிட்டா போச்சு கூடி சீக்கிரம் ஒரு நல்ல செய்தியோட வரேன் பை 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 புல்புல் தாரா போயிடுச்சு பாவிங்களா இப்படி டுப் அடிக்கிறீங்க சும்மாடா உங்க அம்மா என்னடா சொல்லிருக்கா? "ஆய் டூ டுப் புட்டு உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லிருக்கே." இந்தளோட 1500 இன்ன 500க்கு என்ன சொல்றேன்னு தெரியாம அதுக்காக இப்படியா? அது என்ன பேரு? காளி அண்ணா கவுண்டர். அந்த மாதிரி யாருமே இல்லல. இருக்கார். மில் ஓனர். டேய் இப்போ வந்துட்டு போனது சுமதியோட மாமா மட்டும் இல்லடா.

இந்த கடவாலையவே பார்த்துட்டு இருந்தா என்னடா அர்த்தம் ஊருக்கு போய் விவசாயத்தையாவது ஒழுங்கா பார்க்கலாம் இல்ல டேய் இந்த கடல் அலை ஓஞ்சாலும் ஓயும் என்னோட லட்சிய அளவு ஓயாது அந்த குரங்கு குச்சியை வச்சுட்டு நிக்குது இல்ல அது கிட்ட கொண்டு போய் கொடுத்துடலாம் வாங்க வாங்க நீங்க எப்படி வருவீங்க எனக்கு நல்லா தெரியும் சார் இந்த கல்யாணத்துக்கு நீங்க அவசியம் வந்துடணும் இந்தாங்க கண்டிப்பா வந்துடுறேன் நீங்க இந்த கல்யாணத்துக்கு டிரம்ஸ் வாசிக்கணும் கண்டிப்பா வாசிடுறேன் ஆமா மொத்தமா உங்க நாலு பேருக்கு கல்யாணமா அப்போ வேலை சரி குடிச்சு வந்துருங்க இங்க பாடுறா டே மனு இங்க பாடுற டேய் வேலா இங்க பாடுறா சிங்கார வேலா ஐ ஆர்டில்ல அம்பு விட்டு யூ போட்டிருக்கு ஐம்பியூன்னு அர்த்தம் அங்க டைம் சொன்னதை மருந்து கரெக்டா சொன்ன அண்ணே அண்ணே அஹா அஹா மிஸ் ஆகிப்போச்சே என்னென்ன நீங்க ஒரு மனித அச்சனை மருந்துங்க எழுப்பி விடுவோம் இல்லையா நேத்து இப்படி தான் ஓடலுக்கு போனா நீங்களே போய் பில்லு குடுக்குறீங்க சினிமா போனா நீங்களே போய் டிகிரி எடுக்கிறீங்க நாளைக்கு உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகி முதலிருவண்ணா எங்களை விட்டு நீங்க மட்டும் தனியாக பரிவீக் கொடுக்கு ஐயக்கோ ஐயோ மருத்துவ பண்ணிக்கிச்சேன்

கண்ணி அந்த கம்மானி யானைய தீட்டு இத பாருங்க அவரை உடனே பாக்கணும் அவரு எங்க இருக்காருன்னு சொல்லுங்க இந்த கொண்டு போறாங்க கொண்டு போறது இப்ப எங்க இருக்காரு அதிர்ச்சி கூட இந்த உடம்பால தாங்க முடியாது ஏதோ உதுந்து போன கைகால மூட்டை கட்டி கொண்டாந்தாங்க அதை ஒன்னா சேர்த்து ஒட்ட வச்சு அடிச்சு அடியில் ஒரு காதை வேற காணும் அதை தேடி கண்டுபிடிக்க ஆளுங்களை அமைச்சிருக்கும் கையெடுமா நீ என்ன குமரி பண்ண இல்ல குமுட்டி எடுப்பா நீ உடம்ப சொட்ட உடனே ரத்தம் கொதிக்குது ஆமா நீ யார்மா நான் இவரோட காதலே சும்மா வரத்தம் கொதிக்கும் இவன் இன்னும் உயிரோட இருக்கான்கறதை இப்ப டெஸ்ட் பண்ணி காட்றேன் ஜீரோ சோல்டுஜோ சொல்யூஷன் இப்படியெல்லாம் செஞ்சுதான் விஷயத்தை நாங்களே தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒரே ஒரு வழி தான் இருக்கு அமெரிக்காவில் ஒண்ணு குதிப்பு அவன் கையில

நான் வர மாட்டேன்டா இந்த ஹாஸ்பிட்டல் பீதாசோத்தை தின்னு தின்னு என் நாக்கு இத்துப் போச்சு நான் அதுக்கு அந்த ஃப்ரூட் ட்ராப் மேல ஏகா நர்த்தக்க எல்லங்க எங்க க அம்மா சாப்பி நல்ல சோறு சாப்பிட்டு நாள் நாள் ஆச்சுமா அடச்சி இவங்க வேணளோட அம்மாடா தம்பி நீ என்னது தம்பிடா அம்மா வந்து கரிவாடுங்களா இல்ல தம்பி இவேளை இப்படி இருக்கா இங்க தான் அடைக்கப் பண்ணிருக்காங்க வேலா அம்மா

காதல் வசப்படுற மாதிரி இருக்குது மத்தபடி இது எல்லாமே செட்டப் தான் சுமதி நீ பாத்தியா எப்படி இருக்கா உம் நல்லா இல்லையா ஆ ஓ ப்ரா அந்த ஓ சும்மா இருக்கடா நல்லா இருக்கம்மா அப்படியா எனக்கும் பாக்கணும் போல இருக்குடா நம்ம பாக்கலாம் அதுல பிரச்சனை இல்ல ஆனா அந்த பொண்ணு ஒன்ன பாத்துருச்சுன்னு வச்சுக்க அத கதல் ஆயிடும் அதுக்கப்புறம் குடும்பங்கள் இணைத்தல் கொள்கை இதெல்லாம் ஆயிடும் அப்படின்னு வேண்டாம் ஏய் மனோ அம்மா விட்டு விட்டுப்போ அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கு

நீ உன் இட தெய்வத்தை ஓடமா நடந்துருச்சு அருப்புக்கு வந்த கழுத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன் என்ன கை அடைங்குது தண்ணி அடிக்கிற பழக்கம்டா சும்மா தான் நிக்கிறீங்க கைய பிடிச்சுங்க உதறது இல்ல இதுவே பெட்டு பெட்டு பெட்டு

புள்ள குட்டி பிறக்காது காதல் என்பது பெருங்கூடு அதை கட்டுவதென்றால் பெரும்பாடு இன்ஸ்பெக்டர் சார் யுவர் அரேஞ்ச் மேரேஜ் ஆர் லவ் மேரேஜ் அரே வாங்க வாங்க உங்க உடம்புக்கு என்ன எங்க உடம்புக்கு ஒண்ணு இல்ல உங்க உடம்புக்கு தான் ஆபத்து நீங்க தான் டாக்டர் சீனிவாசனா ஏ அதுல உங்களுக்கு என்ன டவுட் வேலை செஞ்ச மோசடி குழந்தை வந்ததுனால உங்களை அரெஸ்ட் பண்றோம் சார் போலீஸ் ஸ்டேஷன் போனால் பிரஸ்டேஜ் அபெக்ட் ஆயிடும் உங்களை நான் நல்லா கவனிச்சுக்கிறேன் பெரிய விஐபிஸ்ட் கேட்குது பாய்